அனைவருக்கும் வணக்கம். சட்டமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ். தமிழக அரசின் சூப்பர் அறிவிப்பு. N P H மற்றும் P H H A Y ration அட்டைக்கு வரக்கூடிய நாட்களில் முக்கிய அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி, ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி மின்னணு குடும்ப அட்டையில் சேர்க்கப்பட்டிருக்கும் அனைத்து குடும்ப உறுப்பினரின் கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என மத்திய அரசு தற்போது ஒரு புதிய உத்தரவு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது நீங்கள் ரேஷன் கடையில் கைரேகை பதிவு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு புதிய சட்டத்தினை மத்திய அரசு தற்போது அமல்படுத்தி வராங்க. அதே போன்று கண் கருவிழி சரிபார்ப்பின் நடைமுறை வந்து கூடிய விரைவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடையிலும் தொடங்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அடுத்தபடியாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் இன்னும் இரண்டு முதல் மூன்று நாட்களுக்குள்ள அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் என்ன கொடுக்கப்பட்டார்கள் அப்படின்னா, கூடுதலான நபர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் கண்டிப்பாக கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அனைவருக்கும் கட்டாயம் ரூபாய் ஆயிரம் கிடைக்கப்படும். தகுதியான நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டார்கள். அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என்ற நடைமுறை வந்து கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுத்த வேண்டும். ரேஷன் அட்டைதாரர்கள் தங்களது வசதியை கண்டிப்பாக நியாய விலை கடைகளுக்கு சென்று தங்களது கைரேகையை பதிவு செய்து கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. மேலும் குடும்ப அட்டைதாரர்கள் ரேஷன் கடைக்கு வரவழைத்து அவர்களுக்கு சிரமங்களை ஏற்படுத்தக்கூடாது என தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில் குடும்ப அட்டைதாரர்களை கட்டாயப்படுத்தி நியாய விலை கடைகளுக்கு வரவழைத்து கைரேகை பதிவு செய்யக்கூடாது. அவர்கள் வசதிப்படக்கூடிய நேரத்தில் நியாய விலை கடைகளுக்கு வந்து கைரேகை பதிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் கைரேகை பதிவு செய்யும் குடும்ப அட்டைதாரர்களிடம் ஆவணம் கேட்டு தொந்தரவு செய்யக்கூடாது என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நியாய விலை கடைகளில் கைரேகை பதிவு செய்யாத குடும்ப அட்டைதாரர்களின் பெயர்கள் ரேஷன் கார்டில் இருந்து நீக்கப்படாது என தமிழக அரசு முன்னர் அறிவித்துள்ளது. ரேஷன் கடைகளுக்கு சென்று கைரேகை பதிவு செய்வதில் உள்ள சிரமங்களை மக்களுக்கு நீக்குவதற்காக தமிழக அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக உங்களோட நேரங்களில், அதாவது நீங்கள் எந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நேரத்தில் போயிட்டு ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கலாம். உங்களுக்கு இந்த டைமில் தான் நீங்கள் வந்து ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்கணும் அப்படின்னும் ரேஷன் கடைகளில் கட்டாயம் அவர்கள் உங்களை கட்டாயப்படுத்தக்கூடாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.